உள்பாவாடை தெரியுதுடா டேய். முன்னாடி முன்னாடி வா.
ஏய்!
ஆயா ஆடு வெட்டுற கோழி வெட்டுற அங்காளம்மா தாயே, இவ ஆணவத்தை அடக்கி வைய கங்கையம்மா தாயே. கோழி வெட்டுற குச்சி வெட்டுற அங்காளம்மா தாயே, இவ கோபத்தை அடக்கி வைய செல்லியம்மா தாயே. மாவிளக்கு வைக்கிற மாலக்கடா வைக்கிறா, கபலி அடக்கி வைய மலையனூர் தாயே.
இல்ல, இல்ல, எங்க, எங்க? பத்து ஓடியா, பத்து ஓடியா, பத்து ஓடியா. பொங்கல் வாங்கிட்டு போற மாதிரி.
அம்மா அவனு ரெண்டு தாரம் வாங்கிட்டா எலி ஒரு தாரம் வாங்கிக்க.
ஓடி அது டப்பு டப்புன்னு வைத்து எங்கேயும் கிடைக்காது அது.
ஆ, எங்களோட அரசாங்கத்தை அமைச்சர் தண்டபாணி.
ஏன் தண்டபாணி வாடா வாயா பாடி.
என்ன அடிபட்டு வர்றவன்?
ஓட.
ஏய், எந்த இந்த அரசாங்கத்துல ஒரு தண்டபாணி ஒரு மந்திரி பையனால எங்க போனான்?
அம்மா ஏ தண்டபாணி எங்கெல்லாம் பிடிக்கல அம்மாவுக்கு.
அம்மா வந்து அம்மா
ஆமாவா?
அது வாங்கினா விசுக்கு விசுக்குன்னு விடும்.
ஆமா.
சாட்டைய
எங்கடா போன?
அம்மா அந்த பரமா நிக்கிறா பாருமா.
எங்க போன? எங்க போன?
நினைச்சு.
என்னம்மா அவன் சொல்றான்?
ஏய், இந்த இடும்பாவனத்திலே எனது அண்ணனுக்கு மந்திரியா இருக்கக்கூடிய அந்த பையன் எங்க போனா?
எந்த பையன்?
மந்திரி பையன் யாரு?
நான் தான் சார். மேடம் மேடம்.
சாரா, சாரா. சரியப்பா, சமயம் பாத்தியா? எப்படி இருக்கிறது?
அருமையான சபை, அருமையான சபை.
இஷ்டப்பட்டது உக்காந்தது இஸ்லாத்து ஏஞ்சி பிடிச்சி.
சபையை பார்த்தால்
அவன் ஆடுறானா இல்லைன்னு பார்க்க வச்ச ஆட்டம் தானே அது.
யார் யாரு? சபையை பார்த்தால் மகா லட்சுமி அந்த சபை இல்லையா?
சபை. ஆமா.
எப்பேற்பட்ட சபைக்கு நான் தர்பார் வந்தபோது அம்மா யாரு?
யாரு?
யாருக்கு தங்கை?
ஆமா.
யாரு? நான் யாருக்கு தங்கை? நான் எந்த வனத்தை சேர்ந்தவன்? நான் என்ன குலம்?
நீ உன் குலம் என்ன குலம்? சூத்துக்கார கோயமா.
யாரு? வாங்க. என் விளக்கம்,
உள்ள மேல போ.
என் விளக்கம்.
சொல்லுங்க சொல்ல. சரி போடு. இப்ப எப்படி இருக்கு? ரெண்டு மூணு
நான் இலகி முதவாதனி, இலகி முதவாதனி, இலகி முதவாதனி,
ஏமாட்டிய ஏன் பாட்டு செல்லுல யூடியூப்ல வரும். இடும்பாவதிக்கே.
முருகா கண்ணாடிக்கு.
என்னது கண்ணாடியா? யாரு கண்ணாடி?
இதோ ஒரு கடை பையில அந்த ஓரம்லாம் அப்படி வந்து
ஏன் கண்ணாடியா? ஏன் கண்ணாடி இப்போ போன போதும். போன் நம்பர் கொடு. அதுக்கிட்ட கூகுள் பே இருக்கணும், அதில் வாங்கிக்கிறேன்.
அம்மா தண்ணி சாப்பிடுது.
இப்ப பொம்பளை உடம்பு தண்ணி சாப்பிட்றாங்க. ஐயோ
ஹாய், என் விளக்கம் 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 விளக்கம். யாரா? யாரு?
விளக்கம்
ஓயா அக்கா அம்மா சித்திமா சித்தி கொஞ்சம் எல்லாரும் போலவே அவளை பார்த்து பீக்காம் போடு.
அல்ல பச்சை பத்துனுவா
என்கிட்ட போட்டுறாத.
போட மாட்டேன்.
என் அண்ணங்காரன் பொண்டாட்டிக்கு பீக்காம் போட்டு விட்டுருவான்.
அவன் எம்காம் நான் போடுவோம். அப்புறம் அப்பா
யாரு? தம்பி.
அதுக்கு கட்டி வச்சு பிடிக்கிற
எதுல அடிச்சாலும் இதுல அடிச்சு பம்பா போடும்டா.
ஏன் தங்கமானி, இங்க வா. ஒரு ராணி அம்மா வந்து அம்மா நான் பேசிட்டு இருக்கிறேன். ஒரு காட்டை ஆளக்கூடிய ராணி
ஒரே சுத்தி வந்துடும். 4 ஏக்கர் மேல போடு.
அம்மா
கூப்பிடுறனே, ஒரு ராணி மதிக்கிறது இல்ல.
போடு அப்படியே.
இல்ல, அங்க போவாத, அங்க போவாத.
ஆயா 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 ஆயா
திரும்ப திரும்ப. நான் கைய கீழே இறக்க சொல்ற மாதிரி தான் இறக்கணும். தூக்கு மேல.
எப்படிடா இருக்கு?
அப்படிங்களா?
நீ வேணா ரெண்டு வாங்கிட்டு போ, உனக்கு நிம்மதியா இருக்கும்.
எப்பா டேய், என் விளக்கம் தெரியுதா?
இடுப்பா
இருபாவதி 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 இருபாவதி.
என் குலமா அரக்கர் குலம்.
அரக்கி, ராட்சசி, அசுரர்,
ஆமாண்டி, ராட்சசி, நர மனிதர்களை உண்ணக்கூடிய அசுரர் குலம்.
ஆ ஏ அம்மா.
உன்ன மாரி ஒரு ஆம்பளை வந்துட்டேன், அவங்கள சும்மா விட மாட்டேன்.
ஆ தூக்கிட்டு தான் விடுங்களா?
என்னடா கூப்பிட்டு விடுவாங்களா? அப்படி கிடையாது. உன்ன மேல ஒரு நரமாமிதனாகப்பட்டவன் என் கதிரை தென்பட்டால் அவனை பிடித்து
ஆ
அப்படியே புடி, வாய பிய.
அவன் மாண்டிய பிடித்து
உனக்கு வயசு என்னடா?
முருகா, என்னடா வருது?
இங்க பாரு வருதுடா டேய் மயிறு அங்க பாரு. ஐயோ
முருகா, உனக்கு வயசு என்ன?
அம்மா கோவக்குறிடா.
எனக்கு 32.
அதுக்கு என்ன வயசு? 10 மொத்தம்.
அது இப்பதான் 19. இந்த 10 இல்ல, 19 19 19
மேலே எப்படி போய் ஏந்திரு
ஒண்ணுதாண்டா 9 ஏண்டா 10 சொல்றடி?
தம்பி.
19 19 உன் வயசு சொன்னேன்.
என்னடா 10 9 கிடையாது.
இந்த கோழி வேற என்ன அரு அருன்னு கத்திட்டு கிடக்குது.
எதுக்கு?
அங்க அடியும் பார்ப்போம், அங்க அடியும் பார்ப்போம், அங்க அடியும் பார்ப்போம், அங்க அடியும் பார்ப்போம்.
தம்பி அப்படி இருந்தாலும் இடும்பாவனத்தை ஆண்டு வரக்கூடிய இடும்பாசுரனுக்கு ஒன்னா ஒண்ணு கண்ணே கண்ணு ஒரே ஒரு தங்கச்சி நான் தான் இடும்பாவதி.
ஆ ஆ
இடும்பாவதி.
இருப்பா.
என் உடையழகும் என் இடையழகும்
ஆ அவர் என்னமோ ஒண்ணு சீண்டி சீண்டி பாக்குறாரு.
அப்படி மும்முளை கண்ணி என்று சொல்வார்கள் ஐயா.
ஆ அப்படின்னா ஆ
எனக்கு பிறந்ததிலிருந்து ஒரு வரப்பிரசாதம், 3 ஸ்தலங்கள் உண்டு, 3 மார்பகம்.
என்னது? ஒரு பொம்நாட்டுக்கு எப்பயுமே ரெண்டு தானே இருக்கும்.
பெண்களுக்கு எத்தனை இருக்கும்?
ரெண்டு தான் இருக்கும்.
ஆனா எனக்கு 3 உள்ளது.
1 2
ஆண்டவனால் கொடுக்கப்பட்ட வரப்பிரசாதம்.
வரப்பிரசாதம்.
தம்பி, என் உடை அழகும், என் இடை அழகும், என் கை அழகும், என் நடை அழகும்.
ஐயாக்கா உடையழகும், இடையழகும், ஆமா காட்டாத காட்டாத.
இப்படித்தான் தம்பி ஒரு ஆடவனை மயக்கி அவனை தின்ன வேண்டும் என்றால் அழகாக ஒரு பெண் உருவத்தை எடுத்து அவனை மயக்கி என்னிடத்தில் கொண்டாந்து அவனை நரமாக சொல்வதை உறிந்து கொள்ளுவேன்.
அக்கா. ஆ ஆ ஆ ஆ ஆ மயக்கி மயக்கி சாப்பிட்டுருக்கா?
ஆமா, என் அழகா என் அழகி மயங்காத ஆண்களை கிடையாது.
இல்லை கிடையாது.
ஆமாண்டா,
எத்தா சொட்டு மச்சம் இருக்குது இதாங்க.
எதுக்குடா அதெல்லாம் அதெல்லாம் உனக்கு கேட்டாங்க.
ஏய், வலது பக்கம் மச்சம் இருந்தா ஐயப்ப வந்து வாயில விடுவான்.
எப்பேற்பட்ட வீரர்களா இருந்தாலும் பெண்மைக்கு அடிமை ஆகிவிடுவாங்க. இந்த காட்டிலே ஒரு அரக்கியாக இருந்து உன்னை அழிச்சிட்டு போனா அழகா.
என்ன திக்கி திக்கி நீ பேசுற?
இல்ல இல்ல இல்ல,
டிக்கி டிக்கி எல்லாம் போறேன்.
அழகாக பெண் ரூபம் கொண்டு உன்னை மயங்கி அழைத்து கொண்டு அம்மா.
ஆமா. ஹாய், அப்படி இருந்தாலும் என் விளக்கம் புரிஞ்சது அல்லவா? நான் எப்படி இருக்கிறேன்?
இடும்பாவதி. இடும்பனின் தங்கை இடும்பாவதி.
இடும்பாவதி மும்முளை கண்ணி, என் கோர பல்லும் சுரட்ட முடியும், அகோர பார்வை.
உன் கோர பல்லும், உன் சுரட்ட முட்டியும், உன் பல்ல, உன் நாக்கும், நாக்கும்.
என்னடா நாக்கு நாக்கு நாக்கு. ஹாய், அப்படி கிடையாது.
என்ன ஏய் தர.
ஹாய், அப்படி இருந்தாலும் பம் பம் பா.
ஆ ஆ ஆ ஆ தங்கச்சி சொல்லுங்க.
ஹாய், அப்படி இருந்தாலும் என் விளக்கம் தெரிந்து விட்டது அல்லவா? நான் யாருக்கு தங்கை என்று சொன்னேன் இல்லையா? நான் தெரிவிக்கிறேன்.
இடும்பாவதிக்கு,
ஆமாண்டா, இடும்பாவதிக்கு
இடும்பாவதி.
எப்படி மும்முளை கண்ணு மாலை வெட்டி விடுவேன்.
இடும்பி மும் முளக்கண்ணி.
ஆமா கண்ணு. ஆய், என்னதான் இருந்தாலும் அரக்கர் குலத்துல பிறந்து விட்டோமே என்று பெண்களுக்கு உண்டான ஆசை அனைத்தும் எனக்கு இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா எல்லா பொம்மையாட்டுக்கு சேலை கட்டி நகை நட்டு போட்டுக்கிறாங்க.
ஆ
எங்க அசுர குலத்துல போட முடியுமா? போட முடியாது.
எல்லாம் அவுத்து போட்டுட்டு தான் வருவீங்க.
என்ன தவிர்த்து போட்டுக்கிட்டு
ஓ, அழகா இருக்கு பண்ணி.
எதுக்கு பாபா இந்த கோய கூப்பிடுறோம் பாப்பா பண்ணு கண்ணு.
வாண்ட பார்த்தா எனக்கு பயம் பயமா வருதும்மா.
என்ன பயம் பயமா வருது? பயம் வருதா?
பயமா வருது, பயம் பயம்
பயம் வருதா? பயம் வருதா? பணம் வருதா? அறுத்து கலாச்சு முண்டிமா போட்டு போய்
வேணாம். என் பொண்டாட்டி 2 நாளா வேணும் வேணுங்கிறான்.
என்ன வேணும்ன்றா கண்ணு. அப்படி இருந்தாலும் ஏ இடுமலை தங்கை இந்த இடும்பாவதி.
ஆ ஓ இடும்பாவதி.
ஆனா இடு தினத்துல எங்க அண்ணன் கூப்பிட்டுக்கிறாரு.
ஆ ஆ ஆமா.
அதனால அவரை பார்க்க வேண்டும் இல்லையா?
ஆ பார்க்கணும். ஆ
என் அண்ணன் என் அண்ணன் மந்திரி, எங்க அண்ணன் இருந்தா உன் தங்கச்சி வந்திருக்கிறான் போய் சொல்லு.
அக்கா. ஆ ஐயா
என்னடா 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 என்ன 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 தங்கச்சி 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 இருக்குது என் பாப்பா.
உங்க தங்கச்சி வந்துருக்குது சாமி. ஐயா வெளியே இருக்குதுங்க.
எங்க எந்த உங்க பாப்பா இங்க ஏன்டா
பாப்பா வெளியே இருக்குதுங்க.
அது என்ன வெளியே போடுது?
வந்தது? இங்க ஏன்டா இங்க வந்தது?
அட வீட்டுல தோற வெளியே இருக்குது. ஏன்டா உயிர் வாங்குறீங்க?
உர்ரா உர்ரா உர்ரா. என்னுடைய தங்கை
வீட்டு
உதவான நாயே,
வந்துக்குதா?
பாப்பா வெளியே தான் இருக்குது.
என்ன என்ன வெளியே இருக்குது?
ஐயோ வாசப்படி வெளியே இருக்குது.
என்ன வர சொல், வர சொல்லு பண்ண.
நீ வாங்கின வர பிரசாதமோ
என்னவோ
முருக்கா முருக்கா என்ன என்ன சொன்னாரா முருக்கா?
இருக்குது. ஒண்ணு நீ சீக்கிரமா உள்ள வர சொன்னாரு.
ஏய்
ஐயோ
போயிட்டு வரட்டுமா? டாட்டா டாட்டா.
பாய் பாய்.
எதுக்கு
சீயோ
போடா பியாமானி கம்யூனிட்டி.
கண்ணாடி கண்ணாடி.
அண்ணா
தங்கா
என் அண்ணனே சரவணா உன்னிது பாதம். என் அண்ணனே சரவணா. என் அண்ணனே உன்னிது மலரடி போட்டினே. என் அண்ணனே உன்னிது மலரடி போட்டினே. மலரடி போட்டினே.
தங்கா
தங்கள் திவ்ய பொற்பாத கமலுக்கு தங்கள் தங்கையாகிய இடும்பாவதி கோட்டான் கோடி வணக்கம் செய்கிறார்.
தங்கா
தங்கா, என்னுடைய பாதத்தை முடிந்து விட்டால் பணிதபடினால்
கண்டபடுங்க
எந்த விதமான குறை இல்லாமல்
கண்டபடுங்க.
மகராசியாக வந்திருப்பாய்.
இல்லையா?
சித்தமே அடியில் பாக்கி ஒரு சின்ன சங்கதியாச்சு.
என்ன என்ன என்ன
அண்ணா, நீங்கள் யாரோ? அண்ணா, உனது இல்லத்தல என் அதி விரைவாக வரும்படி உத்தரவு.
எப்படி? அதுக்கு தங்கா நான் வேட்டையாட சென்று வரேன்.
தங்கா, இந்த வட்டப்பாறையில நீ இரு.
அண்ணா சரி சென்று
சீக்கிரமாக சென்று யாராகிலும் நரமனிதன் வந்தால் அவனை பிடித்து இழுத்துக் கொண்டு வருகிறேன். அதை பிடித்து நம்ம சாப்பிடலாம்.
அண்ணா அண்ணா, எந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி பிரசவதி, எந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி பிரசவதி, இந்த மாதிரி பிரசவதி.
இங்கே பத்திரமாக இரு.
அண்ணா, உனக்கு என்ன அறிவு கெட்டு போச்சா?
என்னம்மா? ஏன் என்ன?
நான் என்ன சொல்றேன், தினந்தோறும் இந்த தங்கிக்காக நீ தான் வேட்டையாடுவது, நர மாமிசங்களை கொண்டு வருவது, நாம் இருவரும் அந்த வட்டப்பாதையில் உட்காந்து புடிச்சு போது தினந்தோறும் இப்படிதான் நடக்குது.
ஆமா ஆமா. சரி.
ஆனா இந்த தினத்துல எனக்கு ஒரு ஆசைமா, நீ போகக்கூடிய வேலைக்கு இந்த தங்கி நான் போயிட்டு வரேன், நான் போய் நரமாமிசம் எடுத்து வரேன்.
என்ன என்ன? தங்கா, நீ ஒரு பெண், நீ போனா ஏதாகிலும் உனக்கு ஆபத்து நேரும்.
பெண்ணு அண்ணா, ஒரு பூமியில பிறந்து சாதாரண மானிடமான ஒரு பெண்ணா பிறந்திருந்தா நீ சொல்லக்கூடிய இந்த பயத்தெல்லாம் நான் நினைச்சிட்டு
நான் போனா என்ன?
ஆனா என்ன என் தங்கச்சி அவ தேவடால போறதுக்கு?
போவேன்.
என்னது என்னது?
ஆனா
யார பாத்துற அந்த மாதிரி சொன்ன?
உன் தங்கச்சி அரக்கி யாரா இருந்தாலும் அப்படியே கீச்சு கிடைக்கணும்.
ஆனா
ஏய், என்னுடைய தங்கனுடைய வீரம் உனக்கு தெரியாது.
யாராவது இந்த கண்ணாடி இருந்ததுன்னா கொஞ்சம் எடுத்து கொடுங்க. ஆட்டக்காரங்க பாவம் ஊருக்கு போறதுக்கு
என்ன ஆனா
யாரு கண்ணாடி? இங்காண்ட வந்தது கண்ணாடி.
செல்லம் பட்டாரு, கண்ணு கண்ணாடி காணும்
அண்ணா, ஆனா அந்த பெண்ணாக இருந்தா நீ சொன்ன மாதிரி வீட்டுல உட்காந்துருக்கலாம்.
சொல்லிட்டு தான் இருக்கேன்.
சாதாரண பெண்ணா இருந்தா இருக்கலாங்கிறியா?
ஆமா, நீ என்ன ஒரு ஆணுக்கு ஆணாக ஒரு பெண்ணுக்கு பெண்ணாக வளர்த்திருக்கிறாய்.
ஆமா.
எனக்கு சண்டை தெரியும். நானும் இந்த நாட்டு இந்த காட்டுல வரக்கூடிய எந்த ஒரு ஆபத்தான விஷயமா வந்தாலும் அதை எதிர்த்து போராட கூடிய வலிமை எனக்கு இருக்கு.
ஓஹோ.
ஆனா இப்ப நான் போயிட்டு வரேன்.
அம்மா, நீ இந்த மாதிரி வார்த்தை சொன்னதுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது.
சொல்லுங்க. சொன்னதுமே சரி
நான் ஆனா சந்தோஷமான தங்கையாரே. சீக்கிரமாக சென்று எது கிடைத்தாலும் சரிதான், பிடித்துக் கொண்டு வாரும். நம்ம இருவரும் சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் யாருக்கு பயப்படாதே. என்ன ஏதாவது ஆபத்து என்றால் அண்ணான்னு கூப்பிடு, வந்து நான் பாதுகாப்பேன்.
சரிங்க அண்ணா, ஆபத்து என்றால் உடனே உங்களை கூப்பிடுறேன். சரிங்க அண்ணா, போய் வரட்டுமா?
சரியா?
முருகா
சூரியன் அந்த பக்கம் வேணாம்.
முருகா, இங்க வாங்க. அண்ணனுகிட்ட விடை பெற்றாச்சு.
இருடா, யார பார்த்து இருறாங்க?
இருங்க ஐயா. ஐயோ ஐயோ,
வாடா வாடா. யார பார்த்து இருறாங்க?
சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா.
அண்ணா மந்திரி, என் அண்ணனிடத்திலே விடை பெற்றுக் கொண்டு இப்ப காட்டுக்கு போக வேண்டும்.
அம்மா அக்கா போகணும்.
போலாமா?
போலாமே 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 மே மே போலாமே.
வா.
போச்சானு.
தண்டபாணி வித்தையுள்ள நத்தவனும் வழி கடந்து நான் வந்தேன் வழி கடந்து. முருகா, இங்க வா.
ஓ. ஆமா.
வனத்துக்கு வந்து விட்டோம்.
ஆமா.
வந்த உடனே ஒரு மாமிச வாடையும் அடிக்கவில்லை.
ஆ. எங்க இருக்கும்?
ஆமா.
தேடு நல்லா.
ஆனா ஒரு சின்ன ஆசைடா.
ஆ. என்னம்மா?
என் மனதுக்குள்ள நிறைய ஆசை இருக்குது.
ஆ ஆ.
அந்த ஆசையில இப்ப சொன்னா நிறைவேற்ற முடியாது.
ஆஹா.
ஆனா ஏதோ ஒரு வாசனை அடிக்கிற மாதிரி இருக்கு.
ஆ. ஆ.
இல்லையா?
ஆ.
அதை தேடி போமா. நான் இந்த வனத்தை கடந்து போறேன். இந்த இடும்பாவதியால் வாரேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல்ல ஒரு தட்டு.